ஹாய், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்மளோட செகண்ட் டாப் என்ன அப்படின்னா இந்த லைட் பிங்க் கலர் டாப்பு தான். இது வந்து ஒரு ஷைனிங்கான கிளாத். இதில் நம்மக்கிட்ட வந்து M, L, XL, double XL மொத்தம் நாலு சைஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. இந்த டாப்பை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் வியூ டீட்டெயில்ஸாக இங்கே பார்க்கலாம். இந்த டாப் வந்து இந்த இடத்துல ஹைலைட்டு இந்த டிசைன் தான். இந்த நாட் போட்டோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப சூப்பராக பார்க்கவே ரொம்ப வந்து ஒரு அழகான க்யூட்டான லுக் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா இது வந்து ஒரு ஷைனிங்கான கிளாத்து. தேர்டு ஸ்பெஷாலிட்டி அப்படி என்ன, இதில் வந்து லைனிங் கிளாத் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து லைனிங் கிளாத் இருக்குது. நம்மளுடைய கஸ்டமர் நம்மகிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க லைனிங் கிளாத்தில் வந்து டாப் எடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த டாப் நம்ம எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் இதில் வந்து 3/4 ஹேண்டு. இந்த டிசைன், நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம டாப் ஃபுல்லாகவே நமக்கு வந்து வெறும் டிசைன்ஸாக இருக்கும். இந்த ஷைனிங்கான சூப்பரான 3/4 ஹேண்ட் வச்ச டாப்பு வெறும் 249 மட்டும்தான். இது நம்மளோட ஃபோர் சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா தீபாவளிக்குள்ள சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. இதுக்கு மேட்சிங்கான டாப் அண்ட் பேண்ட்டு, பேண்ட்டில் மட்டும் நிறைய வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்கும். ஸோ மறக்காமல் வாங்கிக்கோங்க. Love you.